ஹாய். தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. ஹாய் அண்ணா, வாங்க வாங்க. ஞானவேல் அண்ணா, கரெக்டா சொல்லிட்டேன் பேரு. கொஞ்சம் லேட்டு தானா, வேக வேகமா வந்தேன், டைம் ஆயிடுச்சு. ஒர்க்லேயே லேட் ஆயிடுச்சுண்ணா. என்னண்ணா பண்றீங்க? வணக்கம் வணக்கம். டயர்டா இருக்குல்ல இன்னைக்கு? நேத்து ஃப்ரெஷ்ஷா வந்தேன், டயர்ட் ஆயிட்டேன். என்ன பண்றீங்கண்ணா? ஹாய், வாங்க வாங்க வாங்க. சாப்பாடு பண்றேம்மா. பண்ணுங்க பண்ணுங்க. என்ன சாப்பாடு, என்ன சமையல் இன்னைக்கு ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? வாங்க சாப்பிடலாம் சாம்பார். வரேன் வரேன் வரேன், கண்டிப்பா வரேன். சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
Celebrity chocolates. Hi வாங்க ப்ரோ. ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன். சிஸ்டரா பிரதரான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வரீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல்ல வந்து காமெடி கண்டென்ட் தான் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். Welcome to my channel celebrity chocolate. வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம நம்ம சேனலை. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க பேர்? என் பேர் வந்து திகா. உங்க பேர் என்ன சாக்லேட்? என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடல, இனிமேதான் நான் சாப்பிடணும். இப்பதான் ஒர்க் முடிச்சோன்னே ஸ்ட்ரைட்டா இங்க வந்துட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ணா நான் இன்னும் சாப்பிடலண்ணே, இனிமேதான் சாப்பிடணும். இன்னும் ஃப்ரெஷ் கூட ஆகல. ஸ்கை டு பிரதர் ஹாய் அக்கா. ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. உங்க பேர் கார்த்திகா? சூப்பர். இன்னைக்கு வேர்க்குது ரொம்ப, அப்படியே உள்ள வந்துட்டேன். ஃபேஸ் வாஷ் கூட பண்ணல. கார்த்திகா ஏன் அந்த கார்த்திகாவை தான் திகா அப்படின்னு வச்சிருக்கேன். கார்த்திகா தான். நானும் இனிமேதான். Okay okay brother. நாள் எப்படி போகுது? நாள் ஓகே, முன்னாடியை விட கொஞ்சம் பெட்டரா தான் போகுது. உங்களுக்கு எப்படி போகுது? ஸ்கை டு பிரதர் வாங்க brother. Second like. Thank you thank you thank you celebrity chocolate Karthik. Thank you Karthik. அக்கா ஏஜ் என்ன? ஏஜ் என்னவா? புரியலடாமா. Thank you thank you bro, thank you bro. அக்கா ஏஜ் ஆனா புரியல. நீங்க எந்த ஊரு? திருச்சி. நீங்க எந்த ஊரு கார்த்தி?
என்னடா புதுசா வரவங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? NF1 உங்க நேம் சொல்லுங்க. வேலைக்கு போயிட்டு அப்படியே வந்து ஃபேஸ் வாஷ் கூட பண்ணல, ஆனா கொஞ்சம் டயர்டா இருக்கு, வேற எதுவும் இல்ல. இன்னும் ஞானவேல என்ன காணோம், மணிமாறன் சித்தப்பாவை காணோம், யாரையுமே காணாமே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க எல்லாமே சாப்பிட்டீங்களா? ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு எல்லாத்துக்குமே? இருக்கீங்களா? புதுசா வரவங்க எல்லாமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா வரவங்க எல்லாருக்குமே welcome. நம்ம சேனல்ல காமெடி கண்டென்ட் போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறந்துடாம எல்லா வீடியோஸையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. என்ன வேலை பார்க்க அதான் சொல்லிட்டேனடாமா, சிஸ்டம் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கேன். வேலை எப்படி போச்சுமா? நானும் வேலைனா வாங்க, எங்க போனீங்க இவ்வளவு நேரம்? நல்லா போச்சுண்ணா. உங்களுக்கு எப்படி போச்சு இன்னைக்கு? ஓகேண்ணா, ரொம்பலாம் நல்லா போச்சுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஓகே.
வேர்க்குது எனக்கு சீரியஸாவே அந்த ரூம்ல ரொம்ப வேர்க்கையா இருக்கு. வெயில் காலம்ல அப்படியே ஃபேஸ் வாஷ் கூட பண்ணாம வந்துட்டேன். எளிமையான அழகான சகோதரி. Thank you bro, thank you. உங்க நேம் சொல்லுங்க. என்ன ஃபோன்? சாப்பிட்டீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? நான் இன்னைக்கு 3 காஃபி, இல்ல இல்ல மார்னிங் டீ, அப்புறம் ஒர்க் பண்ண போயிட்டு ஒரு காஃபி, மறுபடியும் ஒரு காஃபி, மறுபடியும் ஒரு 4, ஒரு டீ 3 காஃபி குடிச்சேன். வரும்போது ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன். எனக்கு செம்ம செம்ம போரா போச்சா? ஏன் என்னாச்சு? செம்ம போரா போச்சா? ஏன்னா என்னாச்சு? நல்லா இல்லையா? இல்ல வேலை அதிகமா இல்லையா? கம்மியா இருந்துச்சா? அமலா சகோதரி, ஓகேமா ஓகேமா ஓகேடாமா. அமலா நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டா? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸும் பாருங்க, காமெடி கண்டென்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? கோபமா? இல்ல நான் கோபம்லாம் இல்ல கனி அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? கோபம்லாம் இல்ல, எதுக்கு கோபம்? சாப்பிட்டீங்களா? எல்லாமே லேட்டா தான் சாப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். நான் தான் லேட்டா வரேன், நீங்க தான் கோபப்படணும். சூப்பரா அழகா இருக்கீங்க. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. டயர்டா இருக்கு, ஒர்க் போயிட்டு அப்படியே வந்துட்டு ஃபேஸ் வாஷ் கூட பண்ணல. ஒரு மாதிரி என்ன வலி இது, ஒரு மாதிரி வேர்க்கிற மாதிரி இருக்கு. கிளைமேட் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுல. சிரிக்கிற மாதிரி ஸ்மைல் போட்டிருக்காங்க அமலா. ஸ்மைல், நானும் உங்களுக்கு ஸ்மைல் போடுறேன் இருங்க. அச்சச்சோ, நான் போட முடியாதோ? இல்லம்மா, கம்பெனில புது ரூல்ஸ்மா. ஐயோ, இப்ப கடுப்பா வருமே, எரிச்சலா வரும். கம்பெனில வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இடையில இடையில புதுசா ரூல்ஸ் போட்டாங்கன்னா செம்ம கோவம் வரும். ஒன் ஜோக் ப்ளீஸ். ஜோக்கா திடீர்னு கேட்டா என்னடா நம்ம என்னடாமா பண்ணுவேனா? என்ன ஜோக் சொல்லலாம், என்ன ஜோக் சொல்லலாம்? சொல்றேன், இது வெயிட் பண்ண, நான் சொல்றேன். வெயிட் அமலா. ஆமா, நான் கம்பெனில அப்படியே புது புது ரூல்ஸா கொண்டு வருவாங்க. அது ஒரு ரூல்ஸ் படி நடந்தா ஆளுக்காளு நாட்டாமையா இருப்பாங்க. ஒரு நாட்டாமையில போனா கூட நல்லா இருக்கும். ஆளுக்காளு நாட்டாமையா இருப்பான். நானும் அந்த இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன்.
ஜோக் என்ன சொல்லலாம் பாப்பாக்கு? நிறைய ஜோக் பண்ணுவேன்டா, திடீர்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதாவது பேசிட்டு இருக்கும்போது ஞாபகம் வரும். ஐயோ டக்குன்னு வர மாட்டேங்குதே. செம்ம காண்டாயிடுச்சு. செம்ம கோவம் வந்துடுச்சு அண்ணனுக்கு. சரி சரி பார்த்துக்கலாம் விடுங்க, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்கண்ணா. வெயிட் ராமா கொஞ்சம் ஏடா, என்ன காமெடி பண்றேன்னு தெரியல. நம்ம சேனல்ல பார்த்தே காமெடி வரும். இரு வரேன், நம்ம எதுக்காவது ஆக்ஷன் பண்ணியிருப்போமே. எறும்புக்கு மட்டும் ஷாக் அடிக்காது எதுக்கு? எதுக்கு? அண்ணன் சொல்லிட்டா இருப்பேன், நான் யோசிச்சுட்டு இருக்கேன், அண்ணன் சொல்லிட்டாங்க. எறும்புக்கு மட்டும் ஷாக் அடிக்காது எதுக்கு தெரியலையேனே. அமலா அண்ணன் ஹெல்ப் பண்றாங்க. எதுக்கு? ஏன் ஏனே புரியல. அது கட்டெருமா? ஐயோ கடவுளே, அது கட்டெருமா? கட்டெருமானா ஓ கட்டைக்கு ஷாக் அடிக்காத. ஓஹோ நல்லா இருக்கு. இன்னொன்னு அமலா உங்களுக்காக தான். முட்டைக்கு நடுவுல என்ன இருக்கும்? முட்டைக்கு நடுவுல என்ன இருக்கும்? இது ஜோக் இல்ல, சும்மா அப்படியே கடி ஜோக். முட்டைக்கு நடுவுல என்ன இருக்கும் சொல்லுங்க சீக்கிரம் சீக்கிரம். 3 2 1 1 1 1 1 8. அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு. ஏற்கனவே பாத்துருப்பாரு போல அண்ணன். கரெக்ட் அண்ணே, கரெக்ட் அண்ணே. அப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் சொல்றோம் சொல்லுங்க? தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் சொல்றோம் சொல்லுங்க சொல்லுங்க. Come on come on. ஐயோ சிரிக்கிறாங்களே கமலா. தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் சொல்றோம்? அமலா சிரிப்பா இருக்காடா. சொல்லுங்க அமலா, தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் வந்து குட் நைட் சொல்றோம்?
3 3 2 1. சீக்கிரம். ஓ, தூங்கிட்டா சொல்ல முடியாதுல்ல. ஆமா, நான் தான் ரொம்ப மொக்கையா சொல்றேன் போல. தூங்கிட்டா சொல்ல முடியாதுல்ல. சரி ஓகே, அடுத்து சொல்லுவோம். இப்ப புடிக்கிறேன் பாரு உங்களை. Above answer. Jackson உட்கார்ந்தா உட்கார மாட்டார். என்னாச்சு? மைக்கேல் ஜாக்சன் உட்கார்னா உட்கார மாட்டார். என்னாச்சு? என்னாச்சு தெரியலையே. அபவ் ஆன்சர் தெரியல. நான் ஒண்ணு சொல்லவா? சாப்பிட்டா எதுவும் சாப்பிட எதுவுமே சூடா கிடைக்காத ஹோட்டல் எது? அவளுக்கு தமிழ் தெரியாது. ஷோபாயா, பழைய ஜோக்கு தங்கதுரையே பரவாயில்ல போலயேடா. சரி, நான் இன்னொன்னு சொல்லியிருக்கேன் பாருங்க. சாப்பிட எதுவும் சூடா கிடைக்காத ஹோட்டல் எது? கிளிங் கிளிங் கிளிங். யோசிங்க யோசிங்க யோசிங்க. அமலா மொக்கையா இருக்குன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். சீக்கிரம். சாப்பிட எதுவுமே சூடா கிடைக்காத ஹோட்டல் எது? Tell me tell me. நானவேல் என்ன சொல்லுங்க. என்னாச்சு இவ்வளவு யோசிக்கிறீங்க? நானே ஆன்சர் சொல்லவா? சீக்கிரம். ஆரியபவன். ஆரியபவன் ஹோட்டல்ல தான் எதுவுமே சூடா கிடைக்காது. ஏன்னா அது ஆரியபவன். எப்படி? ஐயோ. சரி, ஒரு யானை தண்ணிக்குள்ள குதிச்சா என்ன ஆகும்? ஒரு யானை தண்ணிக்குள்ள குதிச்சா என்ன ஆகும்? ஸ்மைல். அமலாக்கு ஒரே சிரிப்பு தான் போங்க. சிரிப்பு சிரிப்பா வருதான்.
இருக்கு.
அவருக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை. தேர்தலுக்கான தேதியை அறிவிக்கப்படலை. தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படாம திராவிட முன்னேற்ற கழக
கமான், என்ன ஆகும்? நானே சொல்லிடவா?
இன்னும் அதுவும் அங்கே
நீர் யானை ஆகும். ஈரமான, நோ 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 நோ, நீர் யானை ஆகும். ஒரு யானை தண்ணிக்குள்ள வச்சா என்ன ஆகும்? நீர் யானை ஆகும். நீர் யானை அதுக்கு ஆன்சர். ஈரமான கிடையாது. போச்சா? தப்பு.
கூட்டணி தீர்மானம் முடிவாகாமல் அதற்கு வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லா கட்சிகளும் நாங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட அவர்கள் ஆட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான முயற்சியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
சுத்துற பூமியிலிருந்து சுத்தாத வானத்திற்கு போய் சுத்தாத வானத்துல இருந்து சுத்துற பூமியை பார்த்தா சுத்தாத வானமும் சுத்துற பூமி மாதிரி சத்தும். ஐயோ பா, நனையுமா? தப்பு அமலா, தப்பு.
பிரதமர் மோடி அதிமுக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களை வலது பக்கமாக அமர்த்தி அழகு பார்த்தார். அந்த அளவுக்கு தான் அவங்களுக்குள்ள இருந்தது. ஆனால் அண்ணாமலை பேசினார், அதற்கு எதிர்வினையாற்றினார்கள் அதிமுகவினர் என்ற அளவு பிரச்சனை. அது வந்து இந்த தேர்தல் வந்து
நான் சொல்றத சொல்ல முடியுமா பாஸ்டா? சுத்துற பூமியில சுத்தாத வானத்துக்கு போய் சுத்துற வானத்துல இருந்து சுத்துற பூமிய பார்த்தா சுத்தாத வானமும் சுத்துற பூமி மாதிரி சத்தும். சுத்துற பூமியில இருந்து சுத்தாத வானத்துக்கு போய் சுத்தாத வானத்துல இருந்து சுத்துற பூமியை பார்த்தா சுத்தாத வானமும் சுத்துற பூமிய மாதிரி சத்தும். லாஸ்ட் தான் கொஞ்சம் இதாகுது. சுத்துற பூமியில இருந்து சுத்தாத வானத்துக்கு போய் சுத்தாத வானத்துல இருந்து சுத்துற பூமியை பார்த்தா சுத்தாத வானமும் சுத்துற பூமிய மாத்திர மாதிரி சுத்தும். சுத்துற பூமியில இருந்து சுத்தாத வானத்தை போய் சுத்தாத வானத்துல இருந்து சுத்துற பூமியை பார்த்தா சுத்தாத வானமும் சுத்துற பூமியில இருந்து சுத்தும். சொல்லிட்டேன். நான் அடுத்து சொல்றேன்.
ஒரு இன்ஜினியரிங் ரோடு போட்டாராம், அது பக்கத்திலே ஒரு வாழை மரத்தை வச்சாராம். ஏன் வச்சாரு சொல்லுங்க? நான் சொல்ல சொல்லுங்க. வியாழக்கிழமை ஏழை கிழவன் வாழை வேலைக்கு கீழே விழுந்தான். சொல்லுங்க. ஐயோ அம்மா கண்ணாடி விழுந்துரும். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கொஸ்டின் சொல்லுவோம். ஒரு இன்ஜினியரிங் ரோடு போட்டாராம், அது பக்கத்திலேயே ஒரு வாழை மரம் வச்சாராம். ஏன் வச்சாராம்? அது தார் ரோடு. கரெக்ட் தான். வந்துட்டீங்க கரெக்டா ஆன்சர் சொல்ல. வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் சொல்லட்டும். சரி, இது சொல்லுங்க. வியாழக்கிழமை ஏழை கிழவன் வாழை வேலைக்கு கீழே விழுந்தான். ஓ, சாப்பிட முடியாத கனி எது? என்ன ஆச்சரியமா இருக்கு, தங்கராஜ் முருகன் வந்திருக்கீங்க. ஓ, கரெக்டா 22 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் வந்திருக்கீங்க. Okay okay. சாப்பிட முடியாத கனி எது? பால்கனி. எப்படிரா? என்னமா? எப்படிமா ஆஃப் பண்ண முடியும்? எல்லாம் லைன்ல இருக்காங்கல்ல. எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஹாய், அம்மா இங்க வந்தாங்க, பொட்டு வைக்க வந்தாங்க, அதனால ஆயிடுச்சு. ஐயோ, என்ன ஃபோன் சிஸ்டர் போயிட்டாங்க போலயே. என்னாச்சு? ஒண்ணும் இல்ல, நான் அண்ணா அம்மா வந்தாங்க, அதனாலதான், வேற எதுவும் இல்ல. என்னாச்சு, எல்லாம் போயிட்டாங்க போலயே லைவ் விட்டு, அண்ணன் மட்டும் தான் இருக்காங்க போல. Sorry sorry, some disturb. அதனால நான் 10 ஓ கிளாக் மேல, இனிமேலு 9:30 10 ஓ கிளாக் மேல வரணும். 10 ஓ கிளாக் மேல வந்தேன் அப்படின்னா எல்லாம் ஃப்ரீ ஆயிருப்பாங்க. இப்போ சம் டிஸ்டர்ப். ஆனா நான் போய் சாப்பிட்டு வரேன், பசிக்கு கூப்பிட்டுட்டே இருக்காங்க அம்மாவும், லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு. சாப்பிட்டு வந்துட்டுமா? நீங்களும் போய் சாப்பிட்டு வந்துருங்க. 10:30 இல்லைன்னா 10 ஓ கிளாக் மறுபடியும் வரலாம். நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். செலிபிரிட்டி சாக்லேட்ஸ் இதுக்கு முன்னாடி இப்பதான் ஒரு லைவ்ல பார்த்தேன். ஆல்ரெடி இன்னொருத்தவங்க தெரிஞ்சவங்க லைவ்ல இப்பதான் உங்களை பார்த்துட்டு வந்தேன். இதே மாதிரி ஹார்ட் அனுப்பிட்டு இருக்கீங்க அங்கேயும். பார்த்தேன், நல்லா இருக்கீங்களாக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சரிம்மா, ஓகேண்ணா, bye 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 bye. 10 o'clock நான் 10:30க்கு போல வரலாம் லைவ். பாய்.